வீடு உங்களோட தானே? என்ன நடந்தது?
என்ன நடந்தது? பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு பிள்ளைங்கெல்லாம் போயிடுச்சு.
ஆ,
அவங்க ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு பையன். பையன் காலேஜுக்கு தான்.
இது உங்க வீடு தான்?
ஆ, எங்கள் வீட்டுக்காரன் பேர்லாம் பத்தாயிரத்து பத்து நாள். நான் பிறந்தது இந்த ஊர்.
ஆ,
நான் இடம் வாங்கி சொந்தமாக இங்கே வீடு கட்டிக்கிட்டு இங்கே இருக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
உங்களுக்கு பிள்ளைங்க?
பிள்ளைங்க ஒன்று வந்து மெட்ராஸில் இருக்குது, மூத்த பொண்ணு. ஒன்று இந்த கோயிலூரில் கட்டியிருக்கிற ஒரு பிள்ளைய.
ஓ,
பையன் காலேஜ்.
வீட்டுக்காரர் பேர்?
பையன் இங்கே தான் இருக்காரா?
வீட்டுக்காரர் இறந்துட்டார்.
பேர்?
பேர் சேகர்.
பையன் பேர்?
பையன் குமார்.
பையன் இப்போ இங்கே தான் இருக்காரா?
வீட்டில் படிக்கிறான்.
இங்கே தான் அன்னைக்கு இல்லை,
இல்லை, வந்துட்டு போங்க சார். ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போயிட்டாங்க.
வந்து போனாங்க.
ஞாயிற்றுக்கிழமை வந்து பொங்கல் வச்சு சாயந்தரம் கிளம்பிட்டாங்க.
பாருங்க, பாருங்க, அவங்க எடுக்கிறாங்க.
சொன்னார். உழைப்பு கூட அர்ப்பணிப்போட அர்ப்பணிப்போட உழைப்பு கூட அவங்க எல்லாம் அன்னைக்கு தொந்தரவு பண்ணிட்டு கூடாதுல்ல.
ஆமாம்.
பையன் பேரன் பேர் வந்து
வேற
வாங்க, அந்த பைக்கு காரு
எங்க இருக்கு?
நான்
இது இதுவா?
ம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வண்டி உங்களோடதுங்களா?
அல்ல, அந்த பையன் தம்பி
அப்படியா? எங்க வண்டி இந்த ஊர்ல ஓட்டிட்டு இருக்காரு, வேற எங்க ஓட்டிட்டு இருக்காரு?
ஜிப்ஸில் ஓடிக்கிந்தாப்புல, வாடகைக்கு தான் ஓடிக்கிந்தாப்புல.
ஆ
வாடகைக்கு மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துருது.
ஆ,
இப்போ வா சம்பளத்தை வச்சுக்கிட்டு
பாருங்க, மோசமா இருக்கு.
என்ன பேர்? உங்கள் பேர்?
பேர் ரத்தன்.
உங்க குடும்பத்துக்கு தானே?
ஆமாம் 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 பங்காளி.
ஆ, என்ன நடந்துச்சு?
என்ன வந்து தெரியல, கோயிலில் ஏதோ பிரச்சனை நமக்கு தெரியாது. நம்ம இங்கே போனால் நம்மளாம் தாரா பண்ணல. இங்கே போனால் அடிச்சுட்டு பார்க்கலாம், பேசினாங்க, இது நடந்து நமக்கு தெரியாது. நம்ம போகல, கோயிலுக்கு போனால் நம்ம போயிட்டு நம்ம வந்து நம்மளாம் ஒன்றும் பண்ணல.
நடந்ததை சொல்லுங்க.
எத்தனை மணிக்கு?
கோயில் என்ன நடந்துச்சு, அப்புறம் நைட்டு என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அது நம்ம பெரிய இடம் கிடந்து நம்ம போகல.
சும்மா
சின்ன அம்மா பெரிய நைட்டு சண்டை வரைக்கும் நின்னோம்.
நைட்டு இருந்தீங்களா நீங்கள்? நைட்டு ஆ அதை சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, அது என்ன நடந்துச்சு? எத்தனை மணிக்கு நடந்துச்சு? எத்தனை பேர் வந்தாங்க?
அங்கேருந்து ஒரு நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருந்தோம். பத்து ப பத்து பேர் இருந்தோம். அவ வந்து ஒரு இருபத்தி முப்பது பேர் வந்தாங்க. அவங்க நூறு, அவங்க எழுபது, இரநூறுவா இரநூத்தம்பது பேர் வந்தாங்க.
ஓ ஓ அவங்க அவங்க ஏரியா எங்கே எங்கே இருக்குது?
வந்து உடச்சி
வீடெல்லாம் எங்கே இருக்குது?
கோழி வர அவங்க ஏரியா சென்ட்ரல், நாங்கள் நான் சுற்றி அவங்க ஏரியா, நாங்கள்
ஆ, சுற்றி அவங்க ஏரியா.
அது ஒரு ஸ்டோரி சொல்லணும்.
சென்ட்ரல்
ஒரு பதினெட்டு பட்டின்ட்டு
ஆ,
பதினெட்டு பேர் நாங்கள் ஒரு
சுற்றிலும் அவங்க
அவங்க.
கிராமம் தான்.
முத்தரையர் பெல்ட்டு.
நான் தம்பிகிட்ட கேட்டால் வேறு ரொம்ப சொல்லுவாங்க.
இல்லை நீங்கள் தெரிஞ்சதை சொல்லுங்க ஐயா.
ஆ, எங்கே இருக்காரு?
ஐயா நீங்கள் தெரிஞ்சதை சொல்லுங்க.
வாங்க வாங்க, அம்மா தான் உடச்சி விட்டாங்க சார். நான் புரியாதா?
உள்ளே உடச்சிருக்காங்களா?
ஆமாம் சார், வந்து உட கதவெல்லாம் உடச்சி எடுத்து விட்டாங்க.
ஓ தோழர்
இந்த இந்த கதவெல்லாம் உடச்சி, இந்த நிலையெல்லாம் உடச்சி எடுத்து விட்டாங்க. இந்த கடப்பறை கம்பியை பிடிச்சி வெளியே இந்த கடப்பறை கம்பியை பிடிச்சி
நல்லா இருக்கீங்களா?
ஆ,
இந்த உடச்சி, இந்த உடச்சி, இந்த ஓட்டை உடச்சி, இந்த உடச்சி, இங்கே உடச்சி நெருப்பு வேணும்டாது.
இது உடச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம் சார், நான் வேலையெல்லாம் பேத்து கடப்பாறை கம்பியை கொடுத்து உடச்சிட்டேன். வெளியே வாங்கடா, வெளியே வாங்கடி அப்படின்னு பொம்பளை பிள்ளையில, நமக்கு நாலு பொம்பளை பிள்ளைகள வெளியே வாங்கடி, எங்கே உள்ளே எங்கே நான் அந்த வீடு கூட
ஆ ஆ
அங்கே ஒரு கார் வரும்.
ஆ இப்போ பெண்களையும் மோசமாக பேசியிருக்காங்களா?
மாணவர்கிட்ட தான் பேசினாங்க, தப்பாக தான் பேசினாங்க. இந்த வீட்டில் உடச்சி நம்பிடா அது கார்பரேஷன் இருக்காப்புல வந்து கடையில் உடச்சி
ஆ, அந்த இதா
அந்த வீடு சார், அந்த இந்த தம்பி
அந்த அந்த கார் அந்த காருமா?
ஆ அந்த கார் வந்துடலாம்.
ஆ அங்கே உட்காந்து
அந்த காரும் தானா?
இந்த வீடு பார்த்துட்டு வாங்க, இந்த வீடை பாருங்க.
இந்த கடையெல்லாம் உடச்சி கடையெல்லாம் உடச்சி.
கிளாஸ் பூரா பார்த்துட்டு இந்த பின்னாடி கிளாஸ்.
ஓ,
ஆமாம் சார், எல்லாம் உடச்சதான்.
இப்போ இதெல்லாம் போலீஸ் வந்து பார்த்தாங்களா?
ஆ, எல்லாம் பாருங்க.
ஆ,
பாதி நேரம் இருக்காங்க, பேசி இருக்காங்க, எல்லாம் ஒன்றும் அந்த கூட உடச்சாப்புல
வேற யாராவது வந்தாங்களா? அதிகாரிகள் யாராவது வந்தாங்களா?
எல்லாரும் இருக்கா.
வந்தாங்களா? இந்த கிளாஸ்
ரெண்டு ட்ரம்முங்க பாருங்க, நாலு சேரு.
எல்லாரும் கேட்டு பெருசாக காயங்கள்
சாணம் என்ன கையில் அப்படிமா டப்பு டப்புன்னு அடிச்சுட்டாங்க.
ம்,
கல் எங்கெங்கே வச்சு பாருங்க.
போட்டிக்கு எல்லாமே.
மேலெல்லாம் ஏறிக்காங்களா?
ஆ, கல் இந்த செவரெலாம் பாருங்க.
ஆ இந்த கப்பிக்கல்ல பழக அந்த ஒரு ஓடெல்லாம் உடச்சி அந்த வரைக்கும் கம்பி, அந்த கம்பி யார் பண்ணுறது?
இல்லை, இந்த பாருங்க. எங்களால் என்ன பண்ண முடிஞ்சோ பண்ணிட்டாங்க சார். நிற்கிறேன், நான் நிற்கிறேன், என் பையன் இல்லை சார்.
இது முன்னாடி மாதிரி சண்டை வந்திருக்கா? அது இது முன்னாடி இல்லை.
இந்த கம்பியால் தான் அதை அடிச்சாங்க.
மூல காரணம் ஒன்று இருக்கு.
இல்ல, இந்த மாதிரி வந்து சண்டை போடுற பழக்கம் அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்கு முன்னாடிலாம் இல்லை.
அப்படிலாம் இல்லை சார். வீடு
இந்த மாதிரி தான் முதல் முறை நடந்திருக்கு.
இதுதான்
இதான் அந்த மாதிரி வந்து சண்டை போடுறது.
படத்தில் அடிச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, போயிடுவாங்க.
ஆ,
இந்த மாதிரி வீடியோ அடிச்ச பழக்கம் இல்லை.
உள்ள பூந்து க சண்டை போடுறதெல்லாம் இல்லை.
இல்லை.
அந்த வீடு பாருங்க, அந்த வீடு, அந்த அந்த எல்லா வீடும் பாருங்க. இங்கே ஒரு பைக்கு சார், அந்த வீட்டில்
போறீங்க.
இந்த ஒரு பைக்கு
விருந்தாடி வந்தவரோட பைக்கு.
மூணு பைக்கு எடுத்துட்டாங்க.
என்ன எத்தனை மணிக்கு வந்தாங்க, என்ன பண்ணாங்க?
நாங்களாம் தேர் பார்க்க போய் தான் வந்தோம். பாதி மக்கள் கோயிலில் தேர் பார்த்துருக்காங்க, பாதி மக்கள் வெளியில் வந்து கலவரம் சின்ன பிள்ளைங்க வேற அந்த கதவை சாத்திட்டு அந்த கதவை தான் அவங்க கல்
ஐயா நீங்கள் போங்க, ராஜமாணிக்கம்னா இல்லை.
ஆ
அதான் இரும்பெல்லாம் இதெல்லாம் உள்ளுக்கெல்லாம் போய் உடச்சிட்டாங்க.
ஐயா போங்க, நீங்கள் போங்க, சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு.
நாங்கள் பூட்டி போட்டு கொஞ்சம் திறந்து இதாக போட்டு
ஆ
என்ன சார் போங்க, இதெல்லாம் உள்ளே வர சொல்லுங்க என்ன நடந்துச்சுன்னு.
இதுக்குள்ளெல்லாம் போயிட்டாங்க. போய் உடச்சிட்டாங்க. நீங்கள் பூட்டி போட்டு வச்சுருந்தோம். இந்த கதவு இதெல்லாம் உடச்சி கல் கம்பி கட்டை எல்லாம் அடிச்சு நாம் போய் அப்படியே போடக்கூடாது. மூணு நாலு நாளாக ஆச்சு.
ம்
இதுக்குள்ள மட்டும் நாங்கள் பேர பிள்ளைகளை வச்சுக்கிட்டு போனோம் சார்.
பயந்துருக்குங்களே எல்லாரும் பிள்ளைங்களாம்.
அப்படியே கத்த ஆரம்பிச்சிருக்கேன் சார்.
ஆ
அவங்களுக்கு தொந்தரவு போகல சார். ஒரு பதினஞ்சு வருஷமாக ஒரு இடத்த பிரச்சனை, கோயில் பிரச்சனை நடக்குது.
ஆ
அதுதான் பிரச்சனையே. வேறு நாங்கள் அவங்கள்ட்ட எதுவும் காசு பணத்துக்கோ நாங்கள் எங்களை பொண்ணு போகிறோம், தன்னை போனி இருக்கோம்.
போனோம்.
நான் நாங்கள் எஸ்சி தான் உங்களுக்கு தெரியும் தானே, கார் ஓட்ட போகிறா, வெள்ளை சட்டை போடாங்க. பையன் இந்த விதரசு தெரியாது சார், அந்த பெரிய பையன் நான் ஒரு எதிர்ப்பு மாதிரி வச்சு வேணும் திட்டம் போட்டு சதி பண்ணி வந்திருக்காங்க சார்.
ஆ என்ன சண்டைக்கு அடிப்படை காரணம் என்ன?
அடிப்படை காரணம் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து எங்கள் நாங்கள் அடைக்கலங்காத்த ஐயனார்னு ஒன்று இருக்குது.
உள்ள
ஆமாம், அவங்க கூட இப்போ போக வந்தாலும் ஒரு பேசி அடிக்கிறாங்க. அதை பார்க்க வந்தாலும் கூட சில அந்த மாதிரி வந்து பார்க்க கூட பார்த்து போடான்னு சொல்லிட்டாங்க.
புரியல.
சும்மா போங்க, சேர்ந்து நின்று
ஆ
அதை மிரட்டி
அவரோட நின்று போங்க, நீங்கள் போங்க.
அது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நடக்குது எங்கள் ஆட்கள்.
நிலத்துக்காக.
ஆமாம் சார், நாங்கள் பரம்பரையாக சாமி கும்பிட்டு பொங்க வச்சு கிடா வெட்டின இடம். அந்த இடம் தரிசு கிடந்துச்சு. அப்போ எங்கள் ஆட்களே ரெண்டு பேரும் பந்தடிக்க விட்டாங்க.
ம்
பொதுவாக பந்தடிச்சிட்டாங்க. அது ரெண்டு வருஷம் விளையாண்டுருப்பாங்க, ரொம்பவும் விளையாடல, ரெண்டு மூணு வருஷம் விளையாண்டு அந்த இடம் ஆக்கிரமிக்கிறதுக்கு பண்ணுறாங்க.
வாங்க, வாங்க, அதான் கேட்டேன், உள்ள வாங்க.
வேறு எந்த காரணமே கிடையாது.
இடத்த ஆக்கிரமிக்கிறதுக்கு எவ்வளோ இடம் அது?
ஆமாம், அது ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கிட்டே என்னமோ அந்த வச்சுருக்காங்க.
இல்லை, ஒரு ஏக்கர் கம்மி,
கம்மிங்க.
ஒரு ஏக்கர் கம்மி.
ரெண்டே முக்கால்.
அதை எடுக்கிறதுக்காக இந்த இதா?
ஆ, அந்த
அது எடுக்கிற அந்த ஒரு பந்தடிக்க கிரவுண்டு
அது
பந்து விளையாடுற
வேணும்.
பொது இடம் தானே அது?
அது எங்களுக்குன்னு உள்ள இடம் கோயில்,
அதாவது எங்களுக்குன்னு உள்ள இடம்.
போதும் உங்களுக்கு
அதுக்கு நான் ஒரு மண்டபம் கட்டி கிடக்கு பாருங்க.
எங்களுக்குன்னு கோயில், எங்களுக்குன்னு உள்ள
பாருங்க, கோயில்
கோயில்.
கோயில் இடம்.
அடைக்கலங்காத்த ஐயனார் எங்களுக்கு ஐசி உள்ளது.
இல்லை இல்லை, அவர் டிபேட்டில் உட்கார்றவர்
இல்லை, இது யார் கிளப்பி விடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம்?
முத்திரை இருக்கு.
உள்ளே
தெரியாது, ரொம்ப பிரச்சனை.
அவங்களுக்கு வேற இடம் இல்லையா?
ஏன்
இல்லை? ஒரு சந்தைப்பேட்டையில் விளையாண்டாங்க, அங்கே பிரச்சனை பண்ணி, அப்புறம் இங்கே ஒரு இங்கே ஒரு ராத்தோட இடத்துல விளையாண்டாங்க, அங்கே பிரச்சனை பண்ணி, மூணாவது எங்கள் இடத்துல வந்து விளையாண்டுக்கிட்டு பிரச்சனை.
அந்த இடம் ஆக்கிரியம் பண்ணிக்க நாங்கள் இந்த ஓட்டத்தில் விளையாடுவோம், முடிஞ்சா உங்களை பிள்ளைங்க பண்ணி பார்த்துக்கோம் அப்படின்னு
அப்படின்னு சொல்றாங்க.
கேஸ் கோர்ட்டுக்கு போயிட்டு ரெண்டு தடவை எங்களுக்கு ஜெயிச்சு வந்தது.
ஒரு தடவை ஜெயிச்சிருக்கு தீர்ப்பாயம்.
திரு புஷ்பராஜ் அவர்களே கோர்ட்டில் ஏறி நிலைமை சொல்லிட்டாரு. அவர் பக்கத்து தோட்டத்துக்கு அடுத்ததான் எங்களுக்கு இடம். அவர் வயசுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது ஆதிதிராவிடர் கோயில் தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு தடவை தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இவங்க மேலும் மேலும் அப்படி பண்ணிட்டு இருந்து இது மாதிரி எங்களையும் இறங்க விடாம கோர்ட்டில் வந்து ரெண்டு பேரையும் இறங்க விடாம வச்சுருக்காங்க. திடீர்னு அன்னைக்கு நம்ம ஒரு பதினஞ்சு பேர் போயிட்டு கோயிலை சுத்தம் பண்ணி விடுவோமேட்டு போய் இறங்குறாங்க.
ஒரு பாதி நாளைக்கு இல்லை
கீழே வந்துருக்கணும். எங்கடி
கோயில் சுத்தம் பண்ணுறாங்க. சுத்தம் பண்ணையில் இந்த டிஎன்டி ஆளுங்க வந்து ரோட்டில் பஸ் மறியல் பண்ணுறாங்க. அவங்க வெளியே வச்சுருக்காங்க.
நாங்கள் உள்ள கோயிலுக்குள்ள எங்க
அவங்கள வந்து ஒதுக்கி விடுறாங்க. கோயிலுக்குள்ளே எங்கள் கோயில் நாங்கள் எங்காவது இருக்க கூட அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றி
அவங்க மெசாரிட்டி விடுறாங்க சார்.
தொண்ணூறு பர்சன்ட் அவங்க பத்து பர்சன்ட்
அவங்க டெய்லி டிவியில் இருக்கிறவர் உங்க ஊர் பிரச்சனை எப்படி பாருங்க போங்க.
எங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனை இந்த ஒரு கோயில் மட்டும். இந்த கோயில்
இதுக்கு முன்னாடி சண்டையெல்லாம் வந்து
அவங்களே கேட்டு
இந்த கோயில் மட்டும் எங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா எங்களுக்கு மாரியம்மன் மட்டும் பதினெட்டு
நாங்கள் அது எங்களை கும்பிட ரோட்டில் எவ்வளோ கும்பிட்டுக்கிறோம். இல்லை அதிலே ஒரு மாரியம்மன்
நாங்கள் கேட்டோம், எங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒரு வரியை கொடுக்குறோம், ஏற்றுக்கணும்னு சொன்னாங்க. இல்லைப்பா உங்கள்கிட்ட நீங்கள் வரி நன்கொடை வேணும்னா நீங்கள் எழுதிக்கிறோங்க. நாங்கள் நாங்கள் எல்லாரும் விருப்பம் போல அம்மா சாமி வேண்டி சாமி நினைக்கிறவங்க அஞ்சோ பத்தோ ரெண்டோ ஒன்றோ எழுதி கொடுத்தோம்.
அது கோயில் கட்டும் பொழுது
அன்னைக்கே அது உரிமை இல்லைன்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் அதை கேட்கல. அதில் உரிமைன்னு கேட்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் கேட்கல.
என்ன கோயில் அது?
அந்த மாதிரி
அது மாரியம்மன் கோயில். அது ஊருக்குள்ள கோயில், அது எங்களுக்கு இல்லை. இதுதான் எங்களுக்குள்ள தான் நாங்கள் கேட்கறோம். அது வந்து எச்சி போட்டா சார், அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் மண் குதிரை கொண்டாந்து அதை வச்சு இறக்கி கிடா வெட்டி நாங்கள்
இந்த கோயில் எங்களுக்கு வந்துச்சுன்னா நாங்கள் சாமி
போய் அவங்கள அவங்க தான் வந்து ஊருக்குள்ள வந்து அடிச்சு வீட்டை கொஞ்சம் கொளுத்தி வண்டியை உடச்சி
அதாவது சமாதான பேச்சுவார்த்தை ஏதாவது பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்ல
பேசிக்கிட்டு இருக்காங்களா அவங்க இல்லையே.
எங்களே இப்போ ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிவிட்டாங்க சார். நாங்கள் எந்த தப்பும் பண்ணல, எங்களை ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அங்கிட்டு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கா, பத்து பேர் எங்கிட்டும் பண்ணனா தான் பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆறு ஏழு பேர்
ஏழு பேர் அரெஸ்ட்
ஏழு பேர்.
உன்னை கூட ரெண்டு பேரும் ரிமாண்டான்.
இன்னைக்கு ரிமாண்டா?
தெரியலையே.
மனோஜ் ரெண்டு பேரும் மனோஜ் செந்தில்கிட்ட பேசுனேன்.
இல்லை அவங்க எல்லாம் இருக்கும்.
இந்த ரெண்டு பேரும் ரிமாண்ட் இப்போ கொண்டு போயிட்டாங்க. செந்தில் சொன்னாங்க. கேளுங்க, செந்தில் கேளுங்க. நம்ம டிரைவர் செந்தில்.
பேசினேன்.
ஆ ரெண்டு பேரும் நிம்மாண்டா அன்னைக்கு தெரியல எங்களுக்கு கூட, அது கூட தான்
சொன்னார்.
அது கூட எங்களுக்கு தெரியல சார்.
யார் வக்கீல் பார்க்குறாங்க? வழக்கு வழக்கு
திலீபன்ட்டு நம்ம விடுதலை சிறுத்தையோட மாவட்ட துணை அமைப்பாளர் திலீபன் ராஜான்ட்டு அவர் ஃபாலோ பண்ணுறார்.
எங்க ஆலங்குடி கோர்ட்டு தானே அது?
ஆமாம், ஜெயம் ஆலங்குடி.
ஆலங்குடி தானே.
Jayam Alangudi district court Pudukkottai.
Pudukkottai. புதுக்கோட்டையில் ரிமாண்ட் பண்ணிருக்காங்களா இல்லை வேற எங்கேயாவது கொண்டு போயிருக்காங்களா?
ஆமாம், புதுக்கோட்டை ஜெயிலாம் வச்சிருப்பாங்க, சென்ட்ரல் பிரிசன் இங்கே வச்சிருப்பாங்க.
வேறு எந்த கட்டுப்பாடும் எங்களுக்கு அவங்க அவங்க இஷ்டம்னா வேலைக்கு போவோம், இல்லைன்னா இல்லை.
இல்லை, இது வரைக்கும் இல்லை.
நாங்கள் அவங்க தன்னை கூலி வேலை பார்க்குற ஆளுக்கு டாஸ்மார்க்கில் பதிமூணு ரூபா இருக்காங்க, வாத்தியார் இருக்காங்க, விவோ இருக்காங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க? தண்ணி
அடுத்த அளவுக்குல ஒரு நூறுரூவா கொடுத்து இறக்குறோம்.
அந்த குரூப்பு தான் வாங்கி இறக்கிறது. அவங்க கொடுக்க மாட்டாங்க.
என்ன கொடுக்க மாட்டாங்க?
தண்ணி மணிக்கணக்காக கொண்டு வந்து நாங்கள் வாங்கி இறக்குறோம். கோழி வர அவங்க தான் அவங்க தான் விவசாயம், அவங்களுக்கு தான் கோரிக்கை. நம்ம இனத்துக்குன்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு பேருக்கு தான் போதும். அதுக்கு தண்ணி வரல,
தண்ணி வரல.
ஆழ்குழாய் கிணறு போட்டிருந்தா அது இன்னும் கொஞ்ச நாள் ஓடுனுச்சு நல்லா, இன்னும் போச்சு.
அது இன்னும் அதான் முதல்ல போடணும்.
பயிர் பண்ணுறீங்களா இப்போ?
அது இல்லை
இல்லை.
அந்த போர்னு ஒன்று போட்டால் நமக்கு தண்ணி
வரலாம். போர் போட்டால் இப்போ பொதுவாக என்ன வேலைக்கு தான் போகிறீங்க இப்போ? அது
கூலி வேலைகளுக்கு போகிறாங்க,
கொத்தனார்கள், சென்ட்ரிங்கு, கட்டை வேலை, சித்தாளுங்க, இந்த மாதிரி விவசாய வேலை கட்டுறது.
அந்த மாதிரி. இல்லை அவங்ககிட்ட போய் வேலை பார்க்குற மாதிரி எப்படி தான் இருக்காங்க?
இப்படி இன்னும் ஒன்றும் இல்லை, எங்கே வேணாலும் போகலாம்.
ஒரு சில வேலைக்கு அவங்களுக்கும் நம்மள எல்லாமே இருக்க முடியாது. ஒரு வேலை விட்டு செஞ்சு தான் கொடுத்தாங்க, அவங்க உதவி செய்வாங்க.
சம்பளம்.
எத்தனை குடும்பம் இருக்கு?
இங்கே நூறு குடும்பம் இருக்கு.
நீங்க இருந்தீங்களாம்மா அப்ப நடந்தப்ப?
நைட்ல நடந்தது சார், எட்டரை மணிக்கு.
தெரு லைட்டு கூட எரியல.
இன்னைக்கு வரைக்கும் லைட் எரியல சார், தெரு லைட்டே
எல்லாமே அவ்வளோ
நேற்று கூட நான் ஒரு கோரிக்கை வச்சேன். சிபிஎம் வந்தாங்க, இங்கே தான் மீட்டிங் போட்டிருக்காங்க. நேற்று நான் சொல்லிட்டு போனேன், எப்படியாவது இங்கே ஆறு மணிக்கு அந்த தெரு லைட்டை மட்டும் எரிய சொல்லுங்க, அது ஒரே சொல்லுங்க. இந்த காவல்துறையோட அந்த இருட்டுக்களை தான் உட்காந்துருக்காங்க. அவங்களும் சொல்லுவாங்க, அவங்களும் சொல்லுவாங்க, ஒரு தெரு லைட் கூட எரியல. ஆறு வரைக்கும் ஏறி பார்த்தாரா?
இன்னைக்கு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்களா?
இன்னைக்கு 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 போட்டாங்க.
போட்டாங்கன்னு சொல்லுங்க. நான் போட்டா, போட்டா.
இல்லையா? இல்லைன்னா சொல்றது தான்.
இன்னைக்கு தான் போட்டாங்க.
நேற்று நான் ஒரு இந்த இடத்துல வச்சு ஒரு பெரிய கோரிக்கை
இப்போ போட்டுட்டு போறாங்க, இப்போ தான் போறாங்க.
தண்ணி எல்லாம் வர்றதெல்லாம் வந்து
அதெல்லாம் ஒண்ணு.
அது டேங்க் வந்து நம்ம தெருவுல
நம்மள
அது நம்ம தெருவுல.
குடிநீர் பிரச்சனை இல்லை.
ஒரு ஒரு மணி நேரம் கடையில டீ குடிக்காம நிறுத்தினாங்க. அப்புறம் பிரச்சனை வர சிறு வைப்பான்னு சொல்லி அப்புறம் மறுபடியும் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்குள்ளே
எந்த ஜாமான் கொடுக்கல, டீயும் கொடுக்கல, பாலும் கொடுக்காம
எத்தனை நாள் அந்த மாதிரி இருந்தாங்க?
ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம்.
ஏன்?
அது அதை அவங்க பேசி அவங்க ஊருக்கு ஊர் அவங்க முடிவு பண்ணி முத்தரையர் சமுதாயம் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன் வச்சு பண்ணாங்க.
எல்லாமே அவங்க கடை, கிடைக்கும். அவங்களுடைய இடங்கள்
அப்புறம் பெரியவங்க வந்து ஏ, எல்லா கடையும் சீக்கிரம் வச்சுருவாங்க, இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா பிரச்சனை ஆயிரும், ஓவர் ஆயிரும் பேசி அப்புறம் கொடுத்தாங்க.
அந்த கடை தலைவர் வந்து சொல்லி
சொல்லி அப்படி கொடுத்தாங்க.
அவங்க சங்க தலைவர் வந்து வந்துருக்காங்க.
இப்போ பிள்ளைங்களாம் ஸ்கூல் படிக்கிறது எங்க எங்கே படிக்கிறாங்க? இங்கேயே ஆலங்குடி போகிறாங்களா?
இல்லை, இங்கே எலிமெண்ட்ரி அஞ்சாவது இங்கே பன்னெண்டாவது வரையும் இருக்கு. அதுக்கெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் தொந்தரவு இல்லை சார்.
மேல்நிலை பள்ளி.
ஏன் நம்ம ஒன்று சும்மா ஒன்றும் சொல்லக்கூடாது.
எங்களுடைய பிரச்சனைகள் இந்த ஒரு கோயில்
இது ஒண்ணுதான் சார், கோயில் பிரச்சனை
ஒண்ணுதான் வந்திருக்கு.
இந்த ஒரு
இதனால அவங்க சுத்திக்கிறாங்க, பிரச்சனை பண்ணிக்கிறாங்க.
அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஜாதி பிரச்சனைகளும் இங்கே வரவே வராது, இனி வருங்காலத்துக்கும் வராது.
மத்தபடி வராது. இது ஒரு தான் இட பிரச்சனை தான் அது.
கோயில் இடத்த விட்டுட்டா நாங்க
அதுக்காக வந்து எரிக்கிறதெல்லாம் என்ன போயிட்டு கணக்கு? அதான் கேட்கிறேன். நீங்க சொல்றீங்க அதுக்கு சண்டை வந்தது இல்லை அப்படிங்கிறீங்க. எரிக்கிற அளவுக்கு வரணும்னா என்ன யாரு இதெல்லாம் யாரு?
அதான் சார், இளைஞர் அந்த நீங்க அந்த கொடி ஒன்று வச்சிருக்காங்க, பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு ஐம்பத்தேழு ஐம்பத்தஞ்சு வயசாகுது. அஞ்சு மேக்ஸிமம் மூன்றரை மணி நாலு மணிக்கு தேர் எடுத்து ஆறு டு ஏழு கிலோ வந்துடும், நிப்பாட்டிடுவாங்க.
தேர் நிப்பாட்டிடுவாங்க.
இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இழுத்து மூணாவது மூலையில் கொண்டு போய் வச்சுட்டு நாலாவது மூலை கொண்டு போகிறாங்க. அங்கே வெளியூர் ஆட்கள்லாம் சேர்ந்து, அவங்க முத்தரையர் ஆட்கள், வெளியூர் பசங்க எல்லாம் சேர்த்து பிளான் பண்ணி வந்து தண்ணிக்கு அப்படியே நூறு பேர் அந்த வீடியோலாம் போட்டிருக்காங்க. ஆறா வாரமாக அந்த கொடி மஞ்சள் கொடி கூட வந்து நாங்கள் என்னங்க சார் பண்ண முடியும்?
தோழர் தோழர் வந்து ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணா திராவிட ஆட்சி காலத்தில் வந்து ஏ வெங்கடாசலம் ஒரு எம்எல்ஏ ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி. அவர் காலத்தில் தான் பாரம்பரியமாக அந்த பறையர்களோட பராமரிப்பில் இருந்த அந்த அரைக்காங்காத்த ஐயனார்
இருவே என்னப்பா கல்யாணம் முடிஞ்சு போச்சு, நாலு பேர் இருக்கையில வந்து
அண்ணா பூங்கொண்டாட்ட கழகம்னு அந்த இளைஞர்கள் பெற்று வந்து ஒரு கிரவுண்டு வந்து போடுறாங்க, வாலிபால் கிரவுண்டு போடுறாங்க. அப்போ வந்து உங்களுக்குள்ள வந்து இதில் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரச்சனை வருது. இப்போ நம்ம தமிழக மனித உரிமை கழகமாக இயங்கிக்கிட்டு இருந்தப்போ நாங்கள் ஒரு துண்டறிக்கையும் போட்டோம். இந்த மாதிரி தலித்துகளோட நிலத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி வந்து பந்து விளையாட்டு கிரவுண்டு அமைக்கிறாங்க, அதை வந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி போட்டிருந்தோம். அப்புறம் இவங்க யாரும் சப்போர்ட் இல்லை, நம்ம அதை அதோட விட்டுட்டோம். அப்புறம் அவர் உங்களுக்குள்ள டிஸ்பியூட் வந்தோடனே வெங்கடாசலம் கூப்பிட்டு அவங்க சும்மா பந்து தானே விளையாடுறாங்க, நீங்கள் ஒன்றும் காலி பண்ணி போயிடாங்க, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இவங்களை சமாதானம் பண்ணி
ம்.
எந்த பிள்ளைகளை காணோம்ங்க?
சரி, ஒரு எம்எல்ஏ சொல்கிறாருன்னு இவங்களை சமாதானம் பண்ணி விட்டுறாங்க. அவங்க காலப்போக்கில் விளையாண்டுட்டே இருக்காங்க. நாளடைவில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து அரசு புறம்போக்கு இருக்காங்க, எங்களுக்கு அதில் பங்கு கொடுங்கிற ஒரு நிலைப்பாடு முடிவு எடுக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் இது. அப்படியே அது அது கொஞ்சம் அப்படியே அப்பப்போ புகசலாவே பிரச்சனை வந்துட்டே இருக்குது. அது இளைஞர் மத்தியிலே மைண்ட் செட் ஆயிடுச்சு, தரமாட்டேங்கிறாங்க பாருங்க. ஏன்னா அது வடகாடு பகுதி என்பது சுற்று வட்டாரம் பூரா முத்தரையர் முத்தரையர் பதினெட்டு பட்டின்னு சொல்லிட்டு முத்தரையர்கள் தான் இருக்காங்க. அவங்க நடுக்கொண்டு கொஞ்சம் பேர் ஒரு ஒரு குடும்பம் வந்து பறையர்கள் இருக்காங்க, பூர்வகுடி பறையர்கள் இருக்காங்க. அவங்க முத்தரையர் பெல்ட்டுங்கிறது ஆலங்குடி தொகுதி இயல்பாகவே வந்து முத்தரையர் பெரும்பான்மை மக்களாக முத்தரையர் வாக்கு வங்கி உள்ள ஒரு சட்டமன்ற இந்த முத்தரையர் தான் சட்டமன்ற உறுப்பினராகவும் வர முடியும். அவர் வெங்கடாசலம் காலத்தில், ஏடிஎம்கே காலத்தில் அவருடைய ஆதிக்க ஆளுமையில் இருந்துக்கிட்டு அவங்க அமைதியாக போய்கிட்டு இருந்தாங்க பறையர்கள். இப்போ அடுத்து மெய்யநாதன் வந்து அமைச்சராக இருக்கார். அந்த பின்புலம் அவங்க பார்க்குறாங்க. அதனால் நம்ம இந்த இடத்துல நம்மளுக்கு உரிமை கொடுக்கட்டும், அரசு புறம்போக்கு இடம் தானே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஏக்கர் முப்பது
இல்லை, ஒரு ஏக்கர் தான், ஒரு ஏக்கர் கிடையாதுன்றாரு.
பைபாஸ் அந்த மெயின்ல இருக்கு, பைபாஸ்லேயே இருக்கு.
அதை காட்டுறேன். இப்போ நான் அந்த இடத்த காட்டுறேன்.
பார்த்துட்டு வருவோமா? அது
ஆ
நான் வந்து பார்த்துருவோம் அதை சொல்லி
பார்த்துட்டு வந்துடலாம். ஐயா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் இங்கே தான் நீங்கள் விவசாயம் தான்.
அவங்க ஒரு கண்டக்டர். நான் விவசாயம் தான்.
அதனுடைய தொடர்ச்சி தாங்க அந்த பிரச்சனை.
ஆ சரி, பார்த்துருவோமா?
அவங்க வந்து ஆ சாமா
அதை பார்த்துடலாம். பார்த்து வராங்க.
பார்த்துப்பாங்க. நேற்று போன
சந்தோஷமா குழந்தை அரசன் கால் பண்ணுங்க, எங்கே இருக்காரு?
அவங்க
வந்திருக்காங்களா? அவர் வந்திருக்காரு.
வந்துட்டு இருக்கிறார் அவர்.
சரி சரி.
அவர் புதுக்கோட்டையில்
அவர் கூட பாட்டு தெருவில்
நெடுவாசல் எவ்வளோ தூரம் சார்?
இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் இதில் வந்து தான் நீங்கள் புல்லாங்குடியில் தான் நீங்கள் பஸ்ஸு இதாகும்.
ஆமாம் ஆமாம், அது ஞாபகம்
புல்லாங்குடி புல்லாங்குடி ஸ்கூல்
பக்கம் தான்.
பக்கம் தான்.
வெயிட் பண்ணுவோம், அப்படியே அவர் வந்தாருன்னா அப்படியே போட்டு வந்துடலாம்.
உள்ளே பார்த்துட்டு
ஆ உள்ளே போகலாம். அவர் வந்தாருன்னா அப்படியே பேசிகிட்டு இருப்போம்.
இல்லை, உட்காரலாம் போகலாம்.
வரட்டும் வரட்டும்.
டிபேட்டில் பேசி
சொல்ல
எப்போதும் டிபேட்டில் பதிவு பண்ணி செய்தி இந்த வடகாடு
இப்போ கூப்பிட்டாதான் இப்பெல்லாம் கூப்பிடுறதே இல்லையே, ரொம்ப நாள் ஆச்சு.
அவரே சாட்டை திரும்ப வந்து தப்பாக பதிவு போட்டு அந்த மாதிரி அது சாதி முதலே இல்லை, வந்து அவர் திரும்ப திருமாவளவன் சாதி முதலாக மாற்றுறாரு, வந்து அப்படி அப்படி வேறு மாதிரி பேசுகிறாரு.
என்னென்ன? ஆ ஆ ஆ
பதிவு யூடியூப் சேனலில் பதிவு போட்டிருக்காரு.
ஆ ஆ
கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா அப்படி
எப்படி லெஃப்ட்
மோகன்
ஆ
வாங்க வாங்கப்பா,
என் தம்பி இருக்காப்புல
வாங்க மோகன். உட்காருங்க.
இருங்கப்பா, சும்மா அப்படியே வரும். சாப்பிட்றது தான் போல இருக்கு. அப்படி.
கட் பண்ணிட்டேன்.